Hello friends, வணக்கம் and welcome to my favourite recipes Tamil. இன்னைக்கு ஒரு snacks ஐட்டம் தான் பார்க்க போகிறோம். javarisi vadai எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நீங்கள் ஒரு ஐம்பது கிராம் ஜவ்வரிசி ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இதுக்கு ஜவ்வரிசி வந்து கம்மியாக போட்டால் போதும், அதிகமாக போடணும்னு அவசியம் இல்லை. ஸோ மற்ற இன்க்ரீடியன்ஸ்லாம் அதிகமாக போட்டுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. ரெண்டு பெரிய உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஜவ்வரிசி இப்போ ஊறிடுச்சு. தண்ணியெல்லாம் நம்ம எடுத்துட்டு வெறும் ஜவ்வரிசி மட்டும் போட்டுக்கலாம். நம்ம இதுக்கு எதுவும் தண்ணி கூட சேர்க்க தேவையில்லை, இதில் போடுறதே நமக்கு போதும். ஜவ்வரிசியில் இருக்க தண்ணியே வந்து இதுக்கு போதும். ஸோ இதில் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, வேக வச்ச உருளைக்கிழங்கு, இதுக்கு தேவையான உப்பு, கொஞ்சமாக சோம்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள், இதெல்லாம் சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கலாம். கடைசியாக ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு அப்படி தண்ணியாக இருக்க மாதிரி இருந்தால் நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட கடலை மாவு சேர்த்துக்கலாம். இது நல்லா பிசைஞ்சிட்டு இது vadai மாதிரி நல்லா தட்டை வரணும். இப்போது கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து சூடான அப்புறமா நம்ம இதை vadai மாதிரி தட்டி போட்டுக்கலாம். இது ரெண்டு சைடும் நல்லா வேகட்டும். இந்த javarisi vadai ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஜவ்வரிசி பிடிக்கிறவங்க கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். இது ரெண்டு சைடும் வேக வச்சு எடுத்தோன்னா ரொம்ப டேஸ்டியான javarisi vadai வந்து ரெடி ஆகிடும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.